எப்போதும் இல்லாத அளவில் இப்போது மூலதன சந்தைகளில் புதிய முதலீடுகள் கிடுகிடுவென அதிகரிப்பு. கொரோனா தடுப்பூசிகள் வெற்றியடைந்துள்ளதால் இந்திய பொருளாதார செயல்பாடுகளில் உலக அளவில் அதிக நம்பிக்கை ஏற்பட்டு வருவதே இதற்கு காரணமாகும் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அந்நிய முதலீட்டாளர்கள் அதிக அளவில் முதலீடு செய்து வருவதால் கடந்த ஓரிரு மாதங்களாக இந்திய பங்கு சந்தைகளில் பங்கு மூலதனங்களின் விற்பனை தொடர்ந்து உயர்ந்து வருகின்றன. இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு சென்ற டிசம்பர் மாதத்தில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 68,558 கோடி ரூபாயை இந்திய மூலதன சந்தைகளில் முதலீடு செய்துள்ளனர். கடந்த 3 மாதங்களாகவே தொடர்ந்து அந்நிய முதலீட்டாளர்கள் அதிக அளவில் இந்திய சந்தைகளில் முதலீட்டை மேற்கொண்டு வருகின்றனர். டிசம்பரில் மட்டும் பங்குகளில் 62,016 கோடி ரூபாயையும் கடன் பத்திரங்களில் 6,542 கோடி ரூபாயையும் முதலீடு செய்துள்ளனர். இதன் மூலம் டிசம்பர் மாதம் மட்டும் மொத்தம் மேற்கொண்ட முதலீட்டுத் தொகை 68,558 கோடி ரூபாய். கடந்த நவம்பர் மாதத்தில் மொத்தம் 60,358 கோடி ரூபாய் முதலீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் தற்போது கொரோனாவிற்கு தடுப்பூசிகள் வெற்றிகரமாக வரத் துவங்கிவிட்டதை அடுத்து இந்திய பொருளாதார செயல்பாடுகளில் வெளிநாட்டினருக்கும் உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கும் அதிக நம்பிக்கை ஏற்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சந்தைகளில் முதலீடுகள் மேலும் மேலும் அதிகரிக்கும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் பிரதமர் narendra modi அவர்கள் இதுபற்றி கூறுகையில், கொரோனாவிற்கு எதிராக நாம் மிகப்பெரிய யுத்தம் நடத்தி வந்த அதே வேளையில் நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் எழ வைப்பதற்காக 20 லட்சம் கோடிகள் ஒதுக்கி மீட்பு நடவடிக்கைகள் எடுத்தோம். அதனால்தான் பல துறைகள் கொரோனா காலத்தில் கூட சுறுசுறுப்பாக இயங்கின. நமது வர்த்தகம், தொழில்கள் இப்போது மீண்டும் செழிக்க தொடங்கியுள்ளது என்பதை புதிய அந்நிய முதலீடுகள் வருகை உணர்த்துவதாக கூறினார். மேலும் கொரோனாவை ஒழிக்க நாம் கண்டுபிடித்த தடுப்பு மருந்துகள் உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் வாய்ப்புகள் வரும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்திய பொருளாதாரம், வர்த்தகம் மேலும் முன்னேற்றம் அடையும் என்றார்.